NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஆண்பாவம் பொல்லாதது திரைப்படத்திற்கு வெற்றிக்கான நன்றி அறிவிப்பு கூட்டம். ட்ரம்ஸ்டிக் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் வெடிக்காரன்பட்டி எஸ் சக்திவேல் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் கலையரசன் தங்கவேல் இயக்கத்தில் Rio Raj, Malavika Manoj, R J Vigneshkanth, Sheela, Jenson Diwakar ஆகியோரின் நடிப்பில் தமிழகம் முழுவதும் ஏஜிஎஸ் சினிமா வெளியிட்ட ஆண்பாவம் பொல்லாதது எனும் திரைப்படம் உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகி ரசிகர்களின் பேராதரவுடன் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தயாரிப்பாளர் டி கே டி நந்தகுமார் மற்றும் எம் எஸ் கே ஆனந்த் ஆகியோரின் இணை தயாரிப்பில் பிளாக் ஷீப் ஃபைன்ஸ் நிறுவனத்தின் படைப்பு பங்களிப்புடன் வெளியான இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் பதினைந்து கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து சாதனை படைத்து வரும் நிலையில் படத்தின் பிரம்மாண்டமான வெற்றி காரணமான அமைந்த ஊடகங்களுக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் படக்குழுவினர் பிரத்யேக நிகழ்வை ஒருங்கிணைத்தனர். சென்னையில் நடைபெற்ற நிகழ்வில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நடிகர் ஆர் ஜே விக்னேஷ்காந்த் பேசும்போது, நேற்றைய நினைவுகள் இனிமையாக, இன்றைய நினைவுகள் அனுபவங்களாக, நாளைய கனவுகள் நிஜமாக நாங்கள் வித்திட்ட இந்த விதைக்கு ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் வெற்றி நிறைய விஷயங்களை பார்க்க வைத்திருக்கிறது. நான் பார்க்காத பல விஷயங்களை இந்த படத்தின் மூலம் பார்த்தேன். ஒரு படத்தை உருவாக்கினாலும் அந்த படத்தை நாம் பலமுறை பார்த்தாலும் இந்த இந்த இடத்தில் திரையரங்கு திரையரங்கத்தில் ரசிகர்கள் சிரிப்பார்களா என்ற தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த தயக்கத்தை உடைத்து கவலைப்படாமல் தூங்க சொல்லுங்கள், இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் என்று எங்களுக்கு முதலில் சொன்ன பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் என் முதல் நன்றி. பத்திரிகையாளர் காட்சிக்கு பிறகு நிறைய பேர் சமூக வலைதளங்களில் எழுத்தாகவும் வீடியோவாகவும் படத்தை பற்றி எழுதினீர்கள். அதன் பிறகு மக்கள் இதனை ஏற்றுக்கொண்டு திரையரங்கத்திற்கு வருகை தந்து இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய செய்திருக்கிறார்கள். இதுதான் இந்த பிரம்மாண்டமான வெற்றி காரணம். ஆண்களின் அக வாழ்க்கையை பற்றி பேச வேண்டும். இதற்கு முன் இதை பற்றி பேசிய படங்கள் குறைவு. இன்றைய சமூகத்திற்கு இது அவசியம் தேவைப்படுவதால் இதை பற்றிய முதல் விதையை பிளாக் ஷீப் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பாலகிருஷ்ணன் தான் எங்களிடம் சொன்னார். அதன் பிறகு இதனை வலைத்தொடராக உருவாக்கலாம் என திட்டமிட்டோம். அதன் பிறகுதான் இதற்கான கதையை எழுதுவதற்காக கதாசிரியர் சிவகுமார் முருகேசனிடம் கொடுத்தோம். அவர் திரைக்கதையை முழுவதுமாக எழுதி முடித்த பிறகு அதை வாசிக்கும் போது இது திரைப்ப திரைப்படமாக உருவாக்கலாம் என திட்டமிட்டோம். அதனைத் தொடர்ந்து இந்த கதை இயக்குனர் கலையரசன் தங்கவேலிடம் செல்கிறது. பிறகு ரியோ ராஜிடம் செல்கிறது. பிறகு ட்ரம்ஸ்டிக் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்துக்கு செல்கிறது. அங்கு இது இறுதி வடிவம் பெறுகிறது. இவர்கள் அனைவரும் வைத்த நம்பிக்கையை தான் இந்த படம் உருவானது. அதன் பிறகு நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருமே இணைந்தனர்கள். படம் உருவானது என்றார். இயக்குனர் கலையரசன் தங்கவேல் பேசும்போது, கதாசிரியர் சிவகுமார் முருகேசனுடன் இப்படத்தின் வெற்றியை பகிர்ந்து கொள்கிறேன். அவருடைய எழுத்தை நான் படமாக்கினேன். இப்படத்தில் பணியாற்றிய நடிகர்கள், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், படத்தை பார்த்து விமர்சனம் செய்த விமர்சகர்கள், திரையுலக பிரபலங்கள், டிஜிட்டல் திரை பிரபலங்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தருண தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த படத்தை தயாரிப்பாளர்கள் எந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்பது பற்றி மூன்று நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த படத்தில் எங்கும் விலங்குகள் தொடர்பான காட்சிகள் இல்லை. ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஆடு கத்தும் காட்சி இடம்பெற்றிருக்கும். ஆடு கத்தும் குரல் இடம்பெற்றால் நன்றாக இருக்கும் என்று தயாரிப்பாளரிடம் சொன்னேன். ஆனால் இதற்கான பணிகள் அதிக செலவு இருந்தாலும் என்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் அளித்து விலங்குகள் நல வாரியத்திடம் முறையாக அனுமதி பெற்று இந்த காட்சியை ஆதரவளித்தார்கள். பத்திரிகையாளர்கள் இந்த படத்தை திரையிட்டு காண்பித்த பிறகு ஒரு சிறிய மாற்றம் செய்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. அந்த தருணத்தில் தான் இந்த படம் கியூப் என்னும் திரையிடும் தொழில்நுட்பம் மூலம் தமிழகம் முழுவதும் நூற்றி எண்பது திரையரங்களுக்கும் சென்று விட்டது. இதற்கு பிறகு திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பிரதிக்கு குறைந்தபட்சம் பதினைஞ்சாயிரம் செலவாகும். நான் இது தொடர்பாக கேட்டபோது என்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நெருக்கடியான தருணத்திலும் எனக்கு ஆதரவளித்த தயாரிப்பாளருக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன் என்றார். நடிகை மாளவிகா மனோஜ் பேசுகையில், ஜோ படத்துக்கு பிறகு நான் தமிழில் நடிக்கவில்லை. என்னிடம் பலரும் ஏன் அதற்கு பிறகு தமிழ் நடிக்கவில்லை என கேட்டார்கள். அதற்கு பதில்தான் இந்த படத்தில் நான் நடித்திருக்கிறேன். இதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் குறைவான படங்களில் நடித்திருந்தாலும் என்னுடைய சிறந்த சக நடிகராக ரியோராஜை பார்க்கிறேன். படத்திற்கு பேராதரவு அளித்த தயாரிப்பாளருக்கும் தயாரிப்பு நிறுவனத்திற்கும் நன்றி. ஜோ படத்திற்கும் சித்துக்குமார் தான் இசை, இந்த படத்திற்கும் அவர்தான் இசை. என்னுடைய கலை பயணத்தில் எனக்காக சிறந்த இசையை வழங்கியவர் அவர். அவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை வெற்றி பெற செய்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். தயாரிப்பாளர்கள் வெடிகாரம்பட்டி எஸ் சக்திவேல் மற்றும் விஜயன் பேசுகையில், எங்கள் நிறுவனத்தில் இருந்து தயாரித்து வெளியான அனைத்து படங்களுக்கும் பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், ரசிகர்கள் ஆதரவு தெரிவித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்திற்காக உழைத்த நடிகர், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்குமே நன்றி. இந்த படத்தில் பணியாற்றிய அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து பணியாற்றினார்கள். அவர்களுக்குள் ஒரு இணைப்பு இருந்தது. அவர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து வளர்ந்தவர்கள் போல்தான் எங்களுக்கு தோன்றியது. இது போன்றது ஒரு குழுவினர் நாங்கள் இதுவரை கண்டதில்லை. குழுவாக தொடரும் வரை அவர்கள் வெற்றி கூட்டணியாக வலம் வருவார்கள். நடிகர் ரியோராஜ் பேசும்போது, பத்திரிகையாளர்களுக்கு என் மனதின் அடியாழத்திலிருந்து மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன் சில படங்களில் நடித்திருக்கிறேன். அதற்கும் என்னை பாராட்டி இருக்கிறீர்கள். இப்படத்தின் பத்திரிகையாளர் காட்சிக்கு பிறகு அனைவரும் ஒருமித்த குரலில் பாராட்டு தெரிவித்தீர்கள். இதிலிருந்து எம்மாதிரியான கதைகளை தேர்வு செய்து நடிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஒரு நல்ல பொழுதுபோக்கு அம்சம் உள்ள படங்களை ரசிகர்களுக்கு கொடுத்தால் கலவையான விமர்சனங்கள் காணாமல் போய்விடும் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொண்டேன். ஊடகங்களின் பாராட்டும் ரசிகர்களின் பாராட்டுகளும் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதமாக கருதுகிறோம். இந்த படம் ஆண்களுக்கானது என்று தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆண்களுக்கு என்ன தேவை என்பதை சொல்வதற்கு தான் நாங்கள் முயற்சி செய்தோம். ஒரு குடும்பத்தை குடும்பஸ்தனாக இருக்கும் ஆண்களுக்கு என்ன தேவை என்றால் ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் தேவை என்பதைத்தான் நாங்கள் இந்த படத்தில் சொல்ல முயற்சித்தோம். எல்லா குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் உள்ள கணவனும் மனைவியும் தங்களை ஒருவருக்கொருவர் நன்றாக புரிந்து கொண்டு உச்சகட்ட புரிந்து கொண்டு உச்சகட்ட காட்சியில் வக்கீல் நாராயணன் சொல்வது போல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்பது கிடையவே கிடையாது என்பதை அழுத்தமாக திருத்தமாக சொல்ல வேண்டும் என நினைத்தோம். இது நிறைய பேருக்கு சென்றடைந்திருக்கிறது என்பதை நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு சமயத்தில் கணவன் எழுபது என்றால் மனைவி முப்பதாகவும், சில தருணங்களில் மனைவி எழுபது என்றால் கணவன் முப்பதாகவும் இருப்பது தான் யதார்த்தமான நடைமுறை. இதுதான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்பதை ஏராளமானவர்களுக்கு புரிய வைத்தது. இதை நேரில் ரசிகர்கள் எங்களுடைய எங்களுடன் கலந்துரையாடும் போது தெரிவித்த போது மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த படத்தில் என்னோடு இணைந்து பணியாற்றிய நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் மூலமாக ஆர்ஜே விக்னேஷ் காந்தை ரசிகர்கள் அனைவரும் நடிகராக, அதிலும் சிறந்த குணச்சித்திர நடிகராக ஏற்றுக்கொண்டதை தான் நான் அளவற்ற மகிழ்ச்சியாக கருதுகிறேன். அவர் வழக்கமான காமெடியை தவிர்த்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக ஜெயித்திருக்கிறார். தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்கிறார். அவருடைய ஆசையும் அதுவாகத்தான் இருந்தது. அவர் ஒரு சிறந்த நடிகர், அதனை இந்த படத்தில் நிரூபித்திருக்கிறார். அதற்காக அவரையும் வாழ்த்துகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.